எதுக்காக தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்கள் பண்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு chinmayi ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. ஆமா, குடும்பத்துக்குள்ள விரிசல் விருந்தது உண்மைதான் அப்படின்னு கேப்டன் அவருடைய மகன் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? இந்த படத்தை தியேட்டர்ல வெளியிட்டா நடக்கிறதே வேறன்னு இவ்வளவு தூரம் மிரட்டல் வந்திருக்கா. ஜெனிலியா அவங்க தன்னோட மகன் கூட ரொம்ப ஆசையா ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. வாங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சமீபத்துல chinmayi அவங்க ஸ்டேஜ்ல பாடின விஷயங்களை பார்த்து ரசிகர்கள் இவ்வளவு நல்ல ஒரு பாடகி, இவ்வளவு நல்ல திறமையுள்ள ஒருத்தரை எதுக்காக புறக்கணிச்சீங்க, எதுக்காக அவங்க திறமைய ஒடுக்குனீங்க அப்படின்னு எல்லாம் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில chinmayi அவங்க வைரல் ஆகுற இந்த விஷயத்துக்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. என்னையும் பாடகி டி அவங்களையும் ஒப்பிடுறது தேவையற்ற விஷயம். டி கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு, இன்னும் 15 வருஷத்துல அவங்க 50 chinmayi 50 ஸ்ரேயா கோஷல்களை எல்லாம் விழுங்கிட்டு தனக்குன்னு தனி இடத்த உருவாக்குவாங்க. அவங்க குரல்ல சில தனித்துவங்கள் இருக்கு, அதை யாராலையும் செய்யவே முடியாது. chinmayi வெர்ஷன் டி வெர்ஷன் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மல்யுத்த போட்டியில சண்டை போடுற மாதிரி இருக்கு. இது ஒன்னும் போட்டி இல்ல, கலைஞனா நாங்க ஒவ்வொருத்தரோட வேலைகளையும் கண்டு வியக்கத்தான் செய்யறோம். muththamazhai பாடல் ஒப்பீடு குறித்து சமீபத்திய பேட்டியில மனம் திறந்து இப்ப வந்து chinmayi அவங்க பேசியிருக்காங்க. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம chinmayi அவங்களுக்கு எதுக்காக தடை விதிச்சீங்க அப்படிங்கிற கேள்விய ரசிகர்கள் தொடர்ந்து நிறைய கருத்துக்களா கேட்டுட்டே தாங்க இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, எங்களோட குடும்பத்துல இந்த விரிசல் உண்மைதான் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அவங்களுடைய மகன் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? அதாவது, நாங்க சின்ன வயசுல இருந்தே இவரை அப்பான்னு தான் கூப்பிடுவோம். அது என்னன்னு தெரியல, ஆனா குழந்தையில இருந்தே இப்ராஹிம் பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். எங்களுக்கு அவர் இன்னொரு அப்பா. அப்பா எங்க இருக்காரோ அங்க அவர் இருப்பாரு. அப்பா ரொம்ப பிஸியா இருந்தா இவர் தான் நாங்க ஏதாவது வேணும்னு கேட்போம். இவருடைய பையன் அபு, அவரும் எங்க கூட தான் சின்ன வயசுல இருந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைனால நாங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க பாத்துக்க கூட இல்ல. ஆனா இந்த மாதிரி ஒரு நட்பை நாங்க பார்த்ததே இல்ல அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அவருடைய நட்பு குறித்து சண்முக பாண்டியன் அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ரொம்ப உடஞ்சு போய் அவர் பேசின இந்த விஷயத்தை பார்த்து நிறைய பேர் வந்து அப்ப எவ்வளவு அன்பு இருந்திருக்கும், அதனாலதான் அவர் இப்படி எல்லாம் சொல்றாருன்னு கூட நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, kamal அவருடைய தக்லைஃப் படம் பாத்தீங்கன்னா சீக்கிரமா ரிலீஸ் ஆக இருக்கு. இதை தொடர்ந்து கன்னட மொழி பத்தி அவர் பேசின விஷயங்கள் சர்ச்சையானதை தொடர்ந்து kamal அவர்களுடைய தக்லைஃப் படத்தை யார் வந்து கன்னட திரையரங்குகள்ல வந்து வெளியிட முன் வந்தாலுமே அவங்களுக்கு மிரட்டல் எல்லாம் விடுக்கிறாங்களாம். கன்னட மொழிக்கு எதிராக kamal அவர் பேசினது கண்டிக்கத்தக்கது. கர்நாடகாவில் இருக்க திரையரங்குகள்ல அவருடைய தக்லைஃப் திரைப்படத்தை திரையிடக்கூடாது.
மீறி திரையிட்டா திரையரங்குகளை இல்லாம பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அமைப்பு தலைவர் பேசியிருக்கிறது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்கு. ஜெனிலியா அவங்க அவங்க மகனோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா அவரோட ஸ்கூல் விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாப்பி பர்த்டே பேபி பாய் அப்படின்னு சொல்லி you are most special being you அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இந்த பதிவை பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து happy birthday to your little Simba அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.